வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. சரணம் சரணம் முருகைய்யா சுவாமி சரவணபவனே முருகைய்யா. சரணம் சரணம் முருகைய்யா சுவாமி சரவணபவனே முருகைய்யா. நாரியர்கள் ஆசையை கருதாதே நான் உன் இரு பாத பத்மமுநாட ஆரமுத மானசர் கரைதேனே அனகனுபூதியை தருவாயே. காரணமதானவுத்தமசீலா கானகுரமாதினை புணர்வோனே சூரர்கிளை துளெழப் பொறும் வேலா தொகைமயில் வாகன பெருமாளே. சரணம் சரணம் முருகைய்யா சுவாமி சரவணபவனே முருகைய்யா. சரணம் சரணம் முருகைய்யா சுவாமி சரவணபவனே முருகைய்யா. நாரியர்கள் ஆசையை கருதாதே நான் உன் இரு பாத பத்மமுநாட ஆரமுத மானசர் கரைதேனே அனகனுபூதியை தருவாயே. சரணம் சரணம் முருகைய்யா சுவாமி சரவணபவனே முருகைய்யா. சரணம் சரணம் முருகைய்யா சுவாமி சரவணபவனே முருகைய்யா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.